Pandian stores serial இன்னையான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணன் தங்கமயில் கிட்ட போயிட்டு, என்ன தங்கமயில், அப்பா என்ன கேட்டுட்டாங்க? உன்னுடைய ஆதார கார்டு தானே கேட்டாங்க, அதுக்கே பயந்துக்கிட்டு இப்படி வந்து ரூமில் தனியாக உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, மாமா உங்களுக்கும் எனக்கு தானே கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ நம்ம எதுக்காக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும், அதெல்லாம் எதுவும் வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், அதெல்லாம் நம்ம ரூல்ஸ் படி பண்ணி தான் ஆகணும், நாளைக்கே நான் ஒருவேளை ஃபாரின் போகிறதா இருந்தால் அது எல்லாமே தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஏங்க அப்படின்னா நீங்கள் வெளியூரெல்லாம் போகிறதுக்கு இந்த சர்டிஃபிகேட் ஒன்று இருந்தால் போதுமா? ஏங்க என்னுடைய கழுத்தில் நீங்கள் தாலி கட்டி இருக்கீங்களே அதுவே போதாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு, ஐயோ தங்கமயில், நீ படிச்சிருக்க தானே, இப்போ ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறதுனால உனக்கு என்னதான் இப்போ ப்ராப்ளம் நடக்க போது சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ மீனாவும் ராஜுவும் கோமதியும் கிச்சனில் வழக்கம் போல் மூணு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தங்கமயில் தண்ணி குடிக்கிறதுக்காக கிச்சனுக்கு வராங்க. இப்போ மீனா தங்கமயில் கிட்ட, அக்கா ஆதார கார்டு பற்றி பேசினாவே நீங்கள் ஒரே பதட்டமாக ஆயிடுறீங்க, என்னதான் உங்கள் பிரச்சனைக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ கோமதி இருந்துட்டு, ஏய் அவள் ஆதார் கார்டில் ஃபோட்டோ சரியில்லாமல் இருக்கும், அதனால தான் இப்படி பதட்டப்படுறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஆமாத்த என்னுடைய ஆதார் கார்டில் என்னுடைய ஃபோட்டோஸே சரியில்லாத்த அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லி தங்கமயில் அங்கிருந்து சமாளிச்சுட்டு வந்துடுறாங்க. இப்போ தங்கமயில் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட, அம்மா என்னுடைய ஆதார் கார்டை வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்கம்மா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் கடைக்கு போகும்போது யதார்ச்சியா தங்கமயிலுடைய அப்பாவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட, ஏங்க தங்கமயிலுடைய ஆதார் கார்டு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயிலுடைய அப்பா இருந்துட்டு, ஓ தங்கமயில் ஆதார் கார்டு என் கூடவே தாங்க எப்பவுமே இருக்கும் தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ தங்கமயிலை பார்த்ததுமே அவங்க அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன தங்கமயில், ஆதார் கார்டுக்காக அவ்வளோ தூரம் இங்கே வந்தியா? அந்த ஆதார் கார்டை நான் உன்னுடைய மாமனார் பாண்டியன் கிட்டே கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.